கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கண் திருஷ்டி நீங்கிறதுக்கு வீட்டில் இந்த மூன்று இடத்துல கல்லுப்பு வைங்க. கண்டிப்பாக கண் திருஷ்டி நீங்கும், எதிர்மறை ஆற்றல் நீங்கும். அது மட்டும் இல்லை, நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான வழிகளும் பிறக்கும். இதை வந்து குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களை செய்யும்பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்கும். நாளை தினம் திங்கட்கிழமை அமாவாசை பிறக்குது, செவ்வாய்க்கிழமை வரைக்கும் அமாவாசை இருக்குது. ஸோ இதை நாளை தினம் அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை இந்த இரண்டு நாளில் ஏதாச்சும் ஒரு நாள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் பிறக்க ஆரம்பிக்கும். இதற்கு எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. ஸோ யார் வேணால் செய்யலாம். இதற்கு தேவையானது கல்லுப்பு மட்டும்தான். ஸோ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு நம்ம மகாலட்சுமி தாயாரோட அம்சமாக கருதுகிறோம். பாற்கடலேருந்து கடையும் பொழுது மகாலட்சுமி தாயார் தோன்றினாங்க. அவங்கள நம்ம வழிபாடு செய்வதற்காக தான் இந்த கல்லுப்பையும் நம்ம வைத்து வழிபாடு செய்வோம். கல்லுப்பு வைக்கும் பொழுது மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறதா ஒரு அர்த்தம் கிடைக்கும் நமக்கு. ஸோ அதே மாதிரி இது கண் திருஷ்டி நீக்கிறதுக்கும் ரொம்ப பெரிய அளவில் உதவி செய்யும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஆனால் அதற்கான பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மூன்று இடங்கள் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான ஒரு இடம். இதில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து எத் ஏதாச்சும் எதிர்மறை ஆற்றல் இருக்குது, கண் திருஷ்டி இருக்குனாலும் அது நீங்கிடும். ஸோ இதற்கு நமக்கு தேவையானது ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் இல்லாதவங்க அகல் விளக்கு எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. வீட்டோட ஹாலில் ஒரு இடத்துல வச்சுருங்க. அதை வந்து மற்றவர்கள் பார்க்கும்படி வைங்க. இந்த கல்லுப்பு அந்த மற்றவர்கள் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த கண் திருஷ்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் மற்றவர்கள் பார்க்கும்படி வைக்க சொல்லியிருக்கேன். அதே மாதிரி கல்லுப்பு மட்டும் வைக்கலாம், இல்லைனா அதில் மிளகு சேர்த்து பச்சை கற்பூரம் சேர்த்தும் வைக்கலாம். ஆல்ரெடி உங்களுக்கு நான் பதிவில் கொடுத்துருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவங்க வெறும் கல்லுப்பு மட்டும் வைங்க. அடுத்து இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளிக்கிற இடம், அந்த குளியல் அறைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல மேலே ஏதாச்சும் தண்ணி படாத மாதிரி ஒரு இடத்துல வச்சுருங்க, ஒரு பவுலில் போட்டு. ஸோ இதுவும் நம்ம அங்கே அங்கே இருக்கக்கூடிய நம்ம குளிக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் ரிமூவ் ஆகிறது எல்லாமே அதை அதை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் அங்கேயும் வைக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்து மூன்றாவது இடம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி குளியல் அறையில் வைக்கும் பொழுது கழிவறை தனியாக இருக்கும், குளியல் அறை தனியாக இருக்கும். அப்போது நீங்கள் அங்கே வைக்க வேணாம், நிறைய பேர் டவுட்ஸ் வரும். ஸோ அதனால் கழிவறையில் வைக்க வேணாம். நீங்கள் பாத்ரூம் வந்து குளிக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் வைங்க, அங்கே மட்டும் போதுமானது. இன்கேஸ் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் குளிக்கிற இடத்துல மேலே ஏதாச்சும் ஒரு இடத்துல கபோர்ட் மாதிரி பார்த்து ஒரு செல்ஃப் மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல வச்சு விட்டுருங்க. ஸோ இதை நீங்கள் பதினைந்து நாட்கள் ஒரு தடவை மாற்றினா போதும். அந்த உப்பை ஒரு தண்ணீரில் கொட்டிட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல மண்பாங்கான இடத்துல செடிகளை ஊற்றிட்டு மறுபடியும் ரீஃபில் பண்ணி வச்சுருங்க. இந்த மூன்று இடங்களில் வைக்கக்கூடிய உப்புக்குமே இதுதான் நீங்கள் பண்ண போகிறீங்க. அடுத்து மூன்றாவது இடம் பார்த்தீங்கன்னா, வீட்டோட எல்லா மூலைகள்லையுமே ஒரு குட்டி குட்டி அகல் விளக்கில் கல்லுப்பு நிரப்பி நான்கு மூலைகள்லையுமே நீங்கள் வைக்க போகிறீங்க. இதை வந்து அமாவாசைக்கு மட்டும் செஞ்சுட்டு ஒரு மூன்று நாளுக்கு அப்புறமா அதை எடுத்து மாற்றிடலாம், இல்லை ஒரே நாளில் கூட மாற்றிடலாம். இதை நான்கு மூலைகளில் வைக்கும் பொழுது நான்கு திசைகளில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை ஆற்றலும் அதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அதை நீங்கள் அன்றைய தினம் இல்லைன்னா அடுத்த நாள் மாற்றிடலாம். ஒரு இரவு மட்டுமே வீட்டில் அது இருந்தால் போதும், இல்லை மூன்று இரவு அந்த மாதிரி வைத்தால் போதுமானது. ஸோ குழந்தைகள் இருக்காங்க, அவங்க உடனே எடுத்துருவாங்க அப்படின்ற பட்சத்தில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் மாற்றிடுங்க. இதுதான் அந்த மூன்று இடங்கள். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு சில நாட்களே நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியுமே பெட்ரூமில் ஒரு சின்ன பவுலில் கல்லுப்பு நிரப்பி இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் மேலே செல்ஃபில் கூட வைக்கலாம், யார் கண்ணுக்கும் தெரியாமலும் வைக்கலாம். குழந்தைங்க இருக்காங்க, கீழே வச்சா எடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க செல்ஃபில் நீங்கள் வந்து மேலே இருக்க மாதிரியும் பார்த்துக்கலாம். ரொம்ப கண் திருஷ்டி இருக்குது, ஒரு வேலை செய்தால் அதில் வந்து ரொம்ப டயர்டாகிடுது, எதுலேயுமே முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. நார்மல் கிளாஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை கண்ணாடி கிளாஸ் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு நிரப்பி தண்ணீர் நிரப்பி, அதாவது ஃபுல்லாக தண்ணீர் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் தூங்குற இடத்துல உங்களோட தலைக்கு கீழே வச்சுட்டு தூங்கிடுங்க. அடுத்த நாள் காலையில் அதை எடுத்து ஊற்றிடுங்க. இந்த மாதிரி ஒரு பதினைந்து நாள் தொடர்ந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் உங்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ஸு, உங்களுடைய ஆறாவட்டம் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கணும். நம்ம வந்து ஒரு வேலைகளை செய்யணும், சுறுசுறுப்பாக செய்யணும், அதில் தடைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இதுவும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ண பார்க்கல நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.